بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு உலகத்தில் நடைபெறுகிற பல்வேறு நிகழ்வுகளையும் நொடி பொழுதிலே உலகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாக இருக்கக்கூடிய அம்சம் முகநூல் என்று சொல்லப்படுகிற ஃபேஸ்புக். இந்த ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும் நம்மிலே 90% மேற்பட்டவர்கள் அதில் அங்கத்தவர்களாக இருக்கின்றார்கள். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஃபேஸ்புக்கில் அறிந்தே செய்கின்ற பாவங்கள் என்று இருக்கிறது. அது என்ன பாவங்கள் என்று கேட்டால் ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. அதுல ஒரே ஒரு முக்கியமான அம்சம், இன்றைக்கு சமுதாயத்தை விபச்சாரம் என்கின்ற மானங்கெட்ட ஒரு காரியத்தில் தள்ளக்கூடிய ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், நம்முடைய இளைஞர்கள் பயன்படுத்துகிற இந்த முகநூல்ல தங்களுக்கு நெருக்கமான அறிந்த அறியாத நண்பர்களை சேர்த்துக் கொள்கிறார்கள். அப்படி சேர்க்கின்ற ஆண் நண்பர்கள்ல சேர்க்கிற பொழுது சில நேரங்கள்ல பெண் நண்பர்களும் ரெக்வஸ்ட் கொடுக்கறாங்க. தன்னை நண்பராக இணைத்துக்கொள், தோழியாக இணைத்துக்கொள்னு ரெக்வஸ்ட் கொடுக்கறாங்க. இல்லாட்டி இவனை என்ன செய்யறான், சில பெண் தோழிகளை தேடுகிறான், அவர்களுக்கு இவன் ரெக்வஸ்ட் கொடுக்கறான், என்ன சேர்த்துக்குங்கன்னு ஆட் அ ஃப்ரெண்டுன்னு கொடுக்கறான். தெரிஞ்சே செய்யறான் இதை. அப்போ இது எந்த மாதிரி போகுதுன்னா, சில பேர் எப்படி செய்யறாங்கன்னா, ஒரு நடிகையினுடைய போட்டோவை போட்டு அதற்கு கீழே ஒரு முஸ்லீம் பெண்ணின் பெயர் இருக்கும். இவன் என்ன பண்றான், இவரை ஃப்ரெண்ட் ஆக்கியுமே என்று ஆக்குறான். இந்த பொம்பளை எந்த ஊரு, இலங்கைன்னு போட்டிருக்கும், சவுத் ஆப்பிரிக்கான்னு போட்டிருக்கும், ரஷ்யான்னு போட்டிருக்கும். இவன் தெரிஞ்சவளா? தெரிஞ்சவ இல்ல, யாருன்னே தெரியாது, போய் விழுகிறது. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டா, ஏதாவது ஒரு நடிகர்கள் அல்லாத நடிகைகள் அல்லாத ஒரு போட்டோவை போட்டு கள்ளத்தனமாக சில பெண் பெயரை இட்டு வருகிறார்கள். இவன் ரெக்வஸ்ட் கொடுத்துறான். ஏதாவது ஒரு இயற்கை காட்சியில போட்டு தன்னுடைய பெயரிலேயே சில பெண்கள் வருகிறார்கள், அவர்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்கறான். இதுல இவர்கள் யாருக்கெல்லாம் ரெக்வஸ்ட் கொடுக்கறாங்கன்னா, தனக்கு தெரிந்த சில பெண்களுக்கு கொடுக்கறாங்க, தன்னோடு படித்த சில பெண்களுக்கு கொடுக்கறாங்க, தன்னோடு இருக்கின்ற வேலை செய்கின்ற சில பெண்களுக்கு கொடுக்கறாங்க, தன்னுடைய உறவினர்களை சார்ந்த பெண்களுக்கு கொடுக்கறாங்க. இதை தாண்டி மானங்கெட்ட வழியில போய் விழுகிறாங்க. இந்த மானங்கெட்ட வழியில விழக்கூடிய செயல்ல இருந்து ஒரு இஸ்லாமியன் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை எல்லாரும் அறிந்தவர்கள். ஆனால் இந்த தெரிந்தவர்களுக்குன்னு கொடுக்கறாங்க பாருங்க, உறவுக்கார பொண்ணு, கூட படிச்ச பொண்ணு, என்னுடைய மனைவியினுடைய சகோதரி என்ற மாதிரியாக பல பெண்களோடு தொடர்பு வைக்கக்கூடிய வேலையை இந்த பேஸ்புக் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த மாதிரி தெரிந்தவர்கள்ங்கிற பேர்ல பல பெண் நண்பர்களோடு கூட்டு வைக்கக்கூடியவர்கள், நண்பர்களாக கோரிக்கை வைத்தவர்கள் அல்லது நண்பர்களாக வந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டவர்கள், இவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, இதுல என்ன தப்பு? பேஸ்புக்ல ஒரு சொந்தக்கார பெண்ணை ஃப்ரெண்டாக சேர்த்திக் கொள்றது என்ன தப்பு? அல்லது அந்த சொந்தக்கார பெண்ணுக்கு தன்னை ஃப்ரெண்டா சேர்த்திக் கொள்றதற்கு ஒரு கோரிக்கை வச்சா அதுல என்ன தப்பு இருக்குது? தெரிஞ்ச பொண்ணு தானே, கூட படிச்ச பொண்ணு தானே, வேலை செய்யற பொண்ணு தானே, உறவினர்கள் தானே, மனைவியினுடைய சகோதரி தானே என்று பல பெண்களோடு தொடர்பு வைக்கக்கூடிய விஷயத்தை நியாயப்படுத்துவதை பார்க்கிறோம். அதற்கு அவங்க வைக்கிற லாஜிக் என்ன தெரியுமா? என் போன் புக்ல ஒரு 1000 தொலைபேசி எண்கள் இருக்கும்னு வைங்க. இந்த 1000 தொலைபேசி எண்கள்ல எனக்கு தெரிஞ்சவர்களுடைய பல பெண்களுடைய தொலைபேசி எண் இருக்கத்தான் செய்யும். நண்பர்களுடைய தொலைபேசி எண் இருக்கிறது மாதிரி சொந்தக்கார பொண்ணுடைய தொலைபேசி எண் இருக்கத்தான் செய்யும். அப்ப அந்த நம்பர்ல அழிக்க சொல்றீங்களா என்று கேட்கறத பாக்குறோம். ஒரு இமெயில் முகவரியில எத்தனையோ பெண்களுடைய தொடர்பு எண் இருக்கத்தான் செய்யும், தொடர்பு முகவரி இருக்கத்தான் செய்யும், அதெல்லாம் ரிமூவ் பண்ண சொல்றீங்களா இப்படின்னு கேட்கறத பாக்குறோம். ஒரு தொலைபேசியினுடைய அந்த கான்டாக்ட் லிஸ்ட்ல நம்முடைய சொந்தக்கார பெண்ணினுடைய போன் நம்பர் இருந்தாலும் அது தப்பு கிடையாது. ஏன் நம்ம மெனக்கிட்டு போனை அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? அது மாதிரி இந்த பேஸ்புக்கா இமெயிலுங்கிற பேர்ல அந்த மின்னஞ்சல் முகவரியில சேர்த்துக் கொள்ளுகிற ஃப்ரெண்டு மாதிரி தான் இந்த பேஸ்புக்கா? அப்படி கிடையாது. 1000 பேரை இந்த பேஸ்புக்ல சேர்த்துட்டான்னு சொன்னா இப்பொழுது அப்துல் காதர் இந்த போட்டோவை மாற்றி விட்டார், 1000 பேர் காட்டி கொடுக்கும். அதை 40 பொம்பளைக்கும் காட்டி கொடுத்துரும். இப்ப திடீர்னு ஒரு கட்டுரையை போட்டான்னா 1000 பேர் காட்டி கொடுக்கும். ஏதாவது ஒரு தொலைக்காட்சி அல்லது ஒரு செய்தித்தாள் பக்கத்தை விரும்பிட்டான்னா இவர் இந்த பேஜை ரொம்ப விரும்புறாரு, 1000 பேர் காட்டி கொடுத்துரும். இவன் ஒரு எங்கேயாவது ஒரு ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ போய் நின்றுட்டு ஒரு போஸ்ட் கொடுத்து போட்டோ எடுத்திருப்பான், இது 1000 பேர் காட்டி கொடுத்துருக்கும். அதை ஏத்திட்டான்னு வைங்க, 1000 பேர் காட்டும். இப்படி போன் நம்பர்ல பெண்களுடைய நம்பர் காட்டுமா? காட்டாது. ஒருத்தன் நம்ம தொலைபேசியில பேசுறோம்னா அந்த ஒருத்தனோடு தொடர்பு முடிஞ்சு போயிடும். நம்ம யாரு கூட பேசுறோம், என்ன கன்வர்சேஷன் நடந்துச்சு, என்ன மாதிரி பேசியிருக்கிறோம் என்பது மிச்சமுள்ள 999 பேர் தெரியாது. அதான் போன். இமெயில் முகவரி அப்படித்தான். Facebook அப்படியா? அப்படி கிடையாது. இவனுடைய ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் கீழே அடுத்து கமெண்ட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. சில நண்பர், மாப்பிள்ள என்னடா உடம்பு ரொம்ப இழைச்சு போயிட்ட, ஒருத்தன் கமெண்ட் கொடுப்பான். யாருக்கு? எல்லா பெண்களுக்கும் தெரிஞ்சு போயிடும். இவனுடைய பெண் ஃப்ரெண்டுகளுக்கு இந்த செய்தி போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளில் இவன் ஏற்றுகிற ஒரு 10 புகைப்படங்கள், 10 செய்திகள், அதற்கு வருகிற 1000 கமெண்ட்டுகள், அதுல ஏற்படுகிற எல்லா ஸ்டேட்டஸ்களையும் இந்த 40 பெண்ணுங்க நண்பர்களா இருந்தா அவர்களுக்கு தெரிந்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கும் இவனுக்கும் இடையில் ஒரு தொடர்பை, தனிமை சந்திப்புகளை ஏற்படுத்துவதற்கு முகாந்திரமாக அது இருக்கும். அது மட்டுமா, இவனுடைய நண்பர்களாக 900 பேர் இருக்கிறானே, அவன் என்ன பண்ணுவான், இவனுடைய ஃப்ரெண்டா இந்த 30 பொம்பளைங்களுக்கு நாமளும் ஃப்ரெண்டா ஆனா என்ன என்று அவர்களுடைய இன்பாக்ஸுக்குள்ள போவான். அஸ்ஸலாமு அலைக்கும்னு சலாம் சொல்லுவான். இதான பிரச்சனை. இப்ப ஒரு ஆம்பளை சலாம் சொன்னா பதில் வராது. ஒரு பொம்பளை அஸ்ஸலாமு அலைக்கும்னா 2000 பேர் வலைக்கும் சலாம் சொல்லுவோம். அப்படி என்ன உனக்கு சலாத்தை பரப்பணுங்கிற அக்கறை, கெட்ட எண்ணம், காம புத்தி அது. ஆனா இவன் என்ன பண்றான், தன்னுடைய நண்பரா தெரியாது, யாருண்டே தெரியாது, இந்த பெண்ணை ஃப்ரெண்டாக ஆக்கி வைத்திருக்கிறான். கேட்டா இந்த மாதிரி நியாயம் கற்பிக்கின்றான். இல்ல பல்வேறு மார்க்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, மார்க்க விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா ஏதோ மார்க்கத்தை சார்ந்த முகநூல் பக்கம் இருக்குல்ல பேஜ், அதுக்கு லைக் கொடுத்துட்டு போ, அதுல வருகிற வீடியோக்கெல்லாம் உனக்கு தெரிஞ்சிட போகுது. அல்லது ஏதோ ஒரு இணையதளத்தை பார்த்துக்கிட்டு போ, online pj.com இருக்கு, பல்லாயிரக்கணக்கான கேள்விக்கு பதில் இருக்கு, பார்த்துக்கிட்டு போ.
இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த சகவாசத்திற்கு சால்ஜாப்பு சொல்றாங்க. அல்லாஹ் தன் திருமறை quran ல சொல்கிற பொழுது வலா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்காதீர்கள். இன்னவு கான ஃபாயிஷத்தன், அது மானங்கெட்ட காரியமாக இருக்கிறது. வஸாஅ சபீலா, அது கெட்ட வழியாக இருக்குங்கிற அல்லாஹ். மானங்கெட்ட காரியத்துல எப்படி நெருங்க கூடாது? இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், வலா தக்ரபுல் ஃபவாயிஷ மா லஹர மின்ஹா வமா பத்தன். வெளிப்படையாக தெரிகிற மானங்கெட்ட காரியத்திலும் மறைமுகமாக தெரிகிற மானங்கெட்ட காரியத்திலும் நீங்கள் நெருங்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஒரு மனிதனை விபச்சாரம்ங்கிற மானங்கெட்ட காரியத்தை எப்ப தள்ளும்? அந்த இக்கட்டான நிலையிலேயா போய் தள்ளும்? அதற்கான சில தூண்டுகோள்கள் தள்ளும். அந்த தூண்டுகோள் தான் தனி மனித சந்திப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு தனித்திருக்க கூடாது என்று சொன்னார்கள். அப்படி தனித்திருக்கக்கூடிய நேரத்தில் கூட இந்த பெண்ணோடு ஒரு மகரம் இருக்க வேண்டும். திருமணம் முடிக்க நிரந்தர தடை செய்யப்பட்ட தந்தையோ மகனோ அண்ணனோ இருக்க வேண்டும் கூட, இல்லாவிட்டால் தனிச்சிருக்காத என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. ஏன் இந்த தனி மனித சந்திப்பு தான் தரங்கெட்ட காரியத்தின் பக்கம் இவனை தள்ளும். அப்படிப்பட்ட மானங்கெட்ட செயல்ல தூண்டக்கூடிய இந்த விபச்சாரத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வகையில் இந்த பெண் தோழிகளை உள்ளே சேர்த்துக் கொள்வது வழிவகை செய்யுமா செய்யாதா? அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்லி பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது என்று சொல்வார்களே. ஆனால் இவர்களுக்கென்றே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள். நபித்தோழர்கள் சபையில் இருக்கிற பொழுது ஒரு இளைஞர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, விபச்சாரம் பண்றதுக்கு ஏதாவது அனுமதி இருந்தா கொடுங்க இப்படி கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, துஹிப்புலிஹி உம்மிக்க, அந்த விபச்சாரம்ங்கிறத நீ உங்க உம்மாட்ட செய்யலான்னு விரும்புவியா இப்படி கேட்கறாங்க. அதெல்லாம் செய்ய மாட்டேன். செய்ய மாட்டில, இங்க வந்திருக்கிற மக்களும் அவங்க தாயிடத்தில் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். உன்னுடைய சகோதரியிடம் அது செய்வாயா அப்படின்னு கேட்கிறாங்க. செய்ய மாட்டேன். உன்னுடைய மகள்கிட்ட அதை செய்வியா? செய்ய மாட்டேன். இது போன்றுதான் அவர்களும் தன்னுடைய சகோதரிட்டையும் மகள்கிட்டையும் செய்ய மாட்டாங்க அப்படின்னாங்க. அதற்கு பிறகு சொன்னாங்க, இறைவா இவருடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துவாயாக, இவருடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாகன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சாதாரண வார்த்தை கிடையாதுங்க, இது மிகப்பெரிய ஒரு லாஜிக். ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும் பத்துஹூலி அலன் நிசா, பெண்கள் தனித்திருக்கிற பொழுது நீங்கள் செல்லாதீர்கள், உங்களை எச்சரிக்கை செய்கிறேன்ங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்ஹமு யா ரசூலுல்லாஹ், ஒரு பெண்ணுடைய கணவனின் தம்பி இருக்கிறானே அவனுமா, பெண்ணுடைய கணவனின் அண்ணன் இருக்கானே அவனுமா கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்ஹமு அல் மௌத், கொழுந்தன் தான் கொல்லிக்கட்டுக்கு சமம்னு சொன்னாங்க. மைத்துனர் தான் மரணத்திற்கு சமம் என்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? மத்தவன் ஒருத்தன் உள்ள போனால் சந்தேகம் வரும், மச்சான் உள்ள போனா சந்தேகம் வராது. சந்தேகம் இல்லாத வகையில் சேர்றானே, இது தனி மனித தொடர்பை ஏற்படுத்தி தரங்கட்ட காரியத்தில் தள்ளிவிடும், எனவே போகாதே நாங்க ரசூலுல்லாஹ். இதையெல்லாம் கோர்த்து வைத்து ஒரு முடிவெடுங்க. உன்னுடைய தாயிடத்தில் செய்வாயா, சகோதரியிடம் செய்வாயா, மகளிடம் செய்வாயா? விபச்சாரம் அப்படி செய்ய மாட்டேன் என்றால் யார்ட்டையும் செய்யக்கூடாது. இதான் அளவுகோல். இப்படி எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நன்மைக்கும் தீமைக்கும் இதான் விளக்கம். நன்மை என்று சொன்னால் அது பிறருக்கு தெரியலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். தீமை என்றால் என்ன தெரியுமா? அதை உங்கள் உள்ளத்தில் கொண்டு மறைப்பீர்கள், மக்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்று நினைப்பீர்கள். இதுதான் தீமை. தீமைக்கு அளவுகோல். இப்ப இவன் ஃப்ரெண்ட் லிஸ்டாக தன்னுடைய பெண்களை இணைச்சு வச்சிருக்கிறானே, தெரிந்த பெண்கள், சொந்தக்கார பெண் நினைச்சு வச்சிருக்கிறானே, இவனுடைய மனைவி ஆண் ஃப்ரெண்டை இணைத்துக் கொள்வதில் இவனுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையா? இவன் பொண்டாட்டி கேட்கணும், ஏங்க நீங்க சில பெண் தோழிகளை வச்சிருக்கிற மாதிரி நான் சில தோழர்களை வேற எந்த சும்மா மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக வைத்துக் கொள்ளலாமா என்று இவ கேட்கணும். ரோஷம் உள்ள புருஷன் அதுக்கு என்ன பதில் சொல்வான்? அது தப்பு என்றால் இது தப்பா இல்லையா? யோசிச்சு பாருங்க. தான் மகள் ஒரு ஆண் ஃப்ரெண்டை சேர்ப்பதை இவன் ஜீரணிப்பானா? ஒருத்தன் என்ன செய்யறான், தன்னுடைய தாய்க்கு தன் தந்தை துரோகம் பண்ணக்கூடாது, தன்னுடைய வாப்பா 4-5 பொம்பளை ஃப்ரெண்ட் வச்சிருக்கிறாரு, இத புள்ள ஜீரணிப்பானா? ஜீரணிக்க மாட்டான்ல. அது போலத்தான் நாம் இதை ஜீரணிக்க கூடாது, இதை ஏற்றுக்கொள்ள கூடாது, இந்த பெண் ஃப்ரெண்டை சேர்க்க கூடாது. இந்த விஷயத்துல ரொம்ப நெருப்பு மாதிரி இருக்க வேண்டும். நம்ம அல்லாஹ்வுக்கு பயந்து இது தவறான ஒரு பாதையின் பக்கம் தள்ளிரும். நான் கேட்கிற அந்த மாதிரி பெண் ஃப்ரெண்டு நமக்கு எதுக்கு? சில பேர் கேட்டா கூட படிக்கிற பொண்ணு, தெரிஞ்ச பொண்ணு, கூட படிக்கிற பொண்ணா இருந்தாலும் தெரிஞ்ச பொண்ணா இருந்தாலும் அது உள்ள வந்ததற்கு பிறகு அவளோடு தனித்து உரையாடல் செய்வதற்கும் சேட்டிங் பண்ணுவதற்கும் இது வழிவகை செய்யுமா செய்யாதா? அப்படிப்பட்ட மானங்கெட்ட செயலை நாம செய்யலாமா? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு இறையச்சத்தை பத்தி நமக்கு சொல்லித் தராங்கன்னு சொன்னா அந்த விளிம்புல போய் தப்பிச்சுட்டு வான்னு சொல்லி தரல. அது ரெண்டாவது வகையான இரையச்சம். முதல் வகையான இரையச்சம் என்ன? முன்னெச்சரிக்கை. அதான் முதல் வகையான இரையச்சம். ஒரு பாவத்தின் பக்கம் தள்ளுன்னு தெரிஞ்சா ஏன் அந்த பாவத்திற்கான வடிகாலை நாம் ஏற்படுத்த வேண்டும்? அதை செய்யக்கூடாது. நமக்கு ஒரு ஃப்ரெண்டு வராங்களா, பொம்பளை ஃப்ரெண்டா, மனைவியா இருந்தா ஃப்ரெண்டா சேர்த்துக்குங்க, உங்களுடைய கூட பிறந்த சகோதரியா இருந்தா சேர்த்துக்குங்க, உங்க மகளா இருந்தா சேர்த்துக்குங்க, உங்க தாயா இருந்தா சேர்த்துக்குங்க. மற்ற யாரா இருந்தாலும் எப்படி சேர்க்க முடியும்? மகரமானவங்களா? சில பேர் என்ன செய்வாங்க, என்னுடைய மாமா மக, என்னுடைய பெரியத்தா மக, என்னுடைய சின்னத்தா மக, இவ யார்? திருமணம் முடிக்க தடை செய்யப்பட்டவளா அனுமதிக்கப்பட்டவளா? திருமணம் முடிக்க அனுமதிக்கப்பட்டவள். மகரம் இல்லாத அந்நிய பெண், அப்பா அவளை சேர்க்க கூடாது. ஒருத்தன் என்ன பண்றான், போஸ்ட் கொடுக்கறான், அதுக்கு ஆம்பளை கமெண்ட் கொடுக்கறான், பொம்பளையும் கமெண்ட் கொடுக்கறான். ஃபேர் அண்ட் லவ்லி போட்டீங்களா? கமெண்ட். நான் ஃபேர் அண்ட் லவ்லி போடாமலே நல்லா இருப்பேன், நீ தான் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டாதான் நல்லா இருப்ப. ஆரம்பிக்குதா? அல்லாஹ் தன் திருமறை quran ல சொல்கிற பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை பார்த்து என்ன சொன்னான்? வலா தஹ்லான பில் கவுல், பேசும்போது குழஞ்சு பேசாதீங்க. ஃபயத்மஇன்ன ஃபீ கல்பிஹி மரல், எவன் உள்ளத்துல நோய் இருக்குதோ அது பற்றி கொள்ளும் சொன்னான்ல. அந்த நோயை பற்ற வைக்கிற வேலையா இல்லையா இது? இவன் டூர் அடிக்கிறான், போட்டோல ஏறுது, ஹோட்டல்ல போய் திங்கிறான், போட்டோல ஏறுது, அதற்கு 4 பேர் கமெண்ட் கொடுக்குறான். இதை அத்தனையும் ஒரு பெண் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருப்பாளே ஆனால் சபலத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? ஒரு ஆணோடு தனி சந்திப்பை ஈர்க்குமா ஈர்க்காதா? அது மாதிரியான மானக்கேடான செயல்ல ஒரு காலத்துல நம்ம விழுந்துடக்கூடாது. நம்ம லிஸ்ட பார்க்கணும். நமக்கு பெண் ஃப்ரெண்ட் இருக்கிறாளா, அவ மகரமான பெண்ணா இருக்கட்டும், இல்லையா தூக்கி எறிங்க, ரிமூவ் பண்ணுங்க. இல்லைன்னு சொன்னா நாளைக்கு இது எப்படி உண்டாக்கும் தெரியுமா? உங்கள் மனைவி திடீரென்று ஒரு பேஸ்புக்கை திறந்து ஓபன் பண்ணி பார்த்தாங்கன்னா அது சொல்லும், ஒரு ஆளை ஃப்ரெண்ட் ஆக்கிட்டீங்கன்னா அது எல்லாருக்கும் சொல்லும், 1000 பேருக்கு தற்பொழுது அப்துல் காதர் அவர்கள் ஆமினா என்ற பெண்ணோடு ஃப்ரெண்டாக மாறிவிட்டார். 1000 பேருக்கு மெசேஜ் போயிரும். அந்த 1000த்துல ஒருத்தி மனைவியாக இருப்பா. இது எப்படி பாப்பா? Abdul Kader and Amina is now friends இப்படி வரும். இத புருஷன் பொண்டாட்டி மாதிரி அவ பாப்பா. இவ ஒரு அப்துல்லாங்கிறவனை ஃப்ரெண்ட் ஆக்கின உடனே இதே செய்தி புருஷனுக்கு போகும். இந்த கதிஜாவும் அப்துல்லாவும் இப்பொழுது ஃப்ரெண்டாக இருக்கிறார்கள். இதை இவன் ஏத்துக்குவானா? நீ ஏத்துக்க மாட்டா என்றால் அதை எப்படி அவன் ஏத்துக்குவா? இதை யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட மானங்கெட்ட செயல்களில் இந்த ஆண் பெண் தொடர்புகளை இந்த Facebook ஏற்படுத்தி கொடுக்கிறது என்றால், இந்த Facebook மூலமாக உலக அளவுல செய்திகளை பரப்புவதற்கு நல்ல ஒரு பயனுள்ள திட்டமாக இருக்குதா? அதை நல்ல வழியில பயன்படுத்திக்கணும். இல்லையா இது போன்ற அந்த பெண்களோடு தொடர்பு வைக்கக்கூடிய விஷயத்தை உடனடியாக துண்டிக்க வேண்டும். இல்ல நான் வந்து அந்த மாதிரி தனியா தொடர்பு கொள்ளவே மாட்டேன், என் மனைவிட்டெல்லாம் போய் சொல்லிட்டேன், இவங்கெல்லாம் ஃப்ரெண்டா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டேன், அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க, என் தாய்க்கும் தெரியும், என் மகளுக்கும் தெரியும், என் சகோதரிக்கு தெரியும், அதெல்லாம் சாதாரணமா நாங்க எடுத்துக்கிட்டோம், இதெல்லாம் நான் எந்த நேரத்திலையும் அவர்களுக்கு தனியா பேசுறது இல்ல இப்படிங்கிறாங்க. நிலைமை என்ன தெரியுமா? ஒரு பொம்பளை ஸ்டேட்டஸ் போடுறா, இதாண்டா உங்களை லட்சணம்னு அது பரவுதுங்க எல்லா பக்கத்துலயும். எப்படி போடுறா? ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னதுக்கு வலைக்கும் சலாம் இங்க வருது, அவளுடைய இன்பாக்ஸுக்கு மெசேஜ் வருது, அலைக்கும் சலாம், நலமா, உங்க ஊர் என்ன, நீங்க எந்த பேர், எல்லாம் சேருது. இந்த சாக்கடையின் பக்கம் போயிடக்கூடாது என்றுதான் மார்க்கம் சொல்கிறது. விபச்சாரத்தின் பக்கத்துல கூட நெருங்கிறாத. இதெல்லாம் நம்ம சொன்னோன்னு வைங்களேன், ஒரு கேள்வி வரும். அப்போ பேஸ்புக்கில் மகரம் அல்லாத ஒரு அந்நிய பெண்ணை ஆட் ஃப்ரெண்ட் செய்வது அல்லது கன்ஃபார்ம் செய்வது ஹராம் என்று காட்டுங்க பாப்போம் quran hadees ல எப்படிம்பாங்க. இவன் எப்ப தெரியுமா புத்தி வரும் இவனுக்கு? அதுல போய் பாதாளத்துல உளுந்து குடும்பம் ரெண்டா பொளந்து பஞ்சாயத்துல வந்து நிக்கும். பஞ்சாயத்துல நிக்கும் போது பாய் அன்னைக்கே சொன்னீங்க என்று அப்ப புலம்புவான். வாட்ஸ்அப்ல பாக்குறோம். வாட்ஸ்அப்னா தனித்தனியா ஒரு செய்தியை பரப்புறது வச்சுக்க. குரூப்ல என்ன செய்யறான்? ஒரு பொம்பளைய குரூப்ல சேர்க்கிறான். அந்த பொம்பளை நீ ஏன் குரூப்ல சேர்க்கிற? இந்த வாட்ஸ்அப்ல கதை அடிக்கிறதுக்கும் அரட்டை அடிக்கிறதுக்கும் இந்த பொம்பளைய உள்ள வந்தா இவ அந்த 49 பேருக்கு மகரமான ஆளா? எப்படி சேர்த்தீங்க? இதுலயும் கலாச்சார சீரழிகிறத பாக்குறோம். போன்ல இப்படி போகுது, Facebookல போகுது. ரொம்ப முக்கியமான விஷயத்தையா பரப்பாங்க. முக்கியமானதெல்லாம் இல்ல, திடுதிப்புன்னு பள்ளியில போய் நின்றுப்பான், நோன்பு கஞ்சி வச்சிருப்பாங்க, தற்பொழுது நோன்பு திறக்கிற நேரம் இப்படின்னு ஒரு போட்டோ எடுத்து போடுவான். இது பெரிய முக்கியமான வேலைங்க இது. இந்த வெட்டியான வேலைகளுக்குத்தான் இதை வைத்திருக்கிறான். ஆனால் இது எந்த மாதிரியான காரியத்தில் கொண்டு போய் சேர்க்குது? ஆண் பெண்களை சகஜமாக பேசிக் கொள்வதிலும் கலாய்த்துக் கொள்வதிலும் அரட்டை அடிப்பதிலும் மானங்கெட்ட காரியத்தில் ஈடுபடுத்துவதற்கும் இந்த Facebook பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால் அந்த மாதிரி பெண் தோழர்களை சேர்த்திக் கொள்ளக் கூடாது என்பதுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பெண் தோழிகளா எந்த ஆம்பளையும் சேர்க்காதீங்க, அப்படிப்பட்ட தேவையே கிடையாது. மார்க்கத்தை அறிவதற்கு எத்தனையோ பக்கங்கள் இருக்கிறது, எத்தனையோ இணையதளங்கள் இருக்கு, அதை பார்த்துக்கிட்டு போங்க. ஆனால் தேவையில்லாம ஒரு ஆணோடு இணைந்து விட்டால் நாளைக்கு அது மிகப்பெரிய சாபக்கேட்டுல கொண்டு வந்து இந்த சமுதாயத்தை விடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலக அழிவு நாளுடைய அறிகுறி விபச்சாரம் பெருகும். நாங்க அது சாதாரணமா பெருகாது, இப்படிப்பட்ட வடிகால் மூலமாகத்தான் பெருகும். இந்த வடிகாலை நம்ம அடைத்தாக வேண்டும். இது ரொம்ப சீரியஸா கவனம் செலுத்தணும். இன்னும் சொல்ல போனால் நம்ம தௌஹீத் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் லட்சோப லட்ச உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, பேச்சாளர்கள் இருக்கிறாங்க, நிர்வாகிகள் இருக்கிறாங்க. யார்கிட்டையும் பொம்பளை ஃப்ரெண்ட் இருந்துடக்கூடாது. என்ன ஆகும் தெரியுமா? நம்ம பேச்சாளரா இருந்தாலும் நிர்வாகியா இருந்தாலும் உறுப்பினரா இருந்தாலும் வெளி உலகத்துல பார்க்கிற எல்லா ஜமாத்தினர்களும் சரி, எல்லா மதத்தினர்களும் சரி, நம்மை ஒரு முன்மாதிரியாக பார்க்கிறார்கள். நாம ஒரு வரதட்சணை விஷயத்துல விழுந்து விட்டால் நம்மள சட்டையை பிடிக்கிறான், ஒரு சின்ன கீறல் நம் மீது இருக்காதா என்று எதிர்நோக்கி கங்கணம் கட்டி கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இவனை டேமேஜ் பண்றதுக்கு ஏதாவது ஒரு பிளாக் மார்க் கிடைக்காதான்னு தேடுகிற பொழுது நம்ம மூஞ்சில ஒரு பெரிய கரியை பூசிக்கிட்டு போய் நிப்போமே, ஆனால் அதை விட இழிவு எதுவும் கிடையாது. அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இதுல நேரடி ஹலால் இருக்கா நேரடி ஹராம் இருக்கான்னு கேட்க கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹலாலு பையினுன், ஹலால் மிக தெளிவா இருக்கிறது, வல் ஹராமு பையினுன், ஹராம் என்பதும் தெளிவா இருக்கிறது, வ பைனஹுமா முஸ்தபிகாத்துன், ரெண்டுக்கும் நடுவுல இப்படி அப்படின்னு கொஞ்சம் இருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனால் வமன் இத்தகா, யார் அதிலிருந்து ஒதுங்குகிறானோ, இத்தகாலி இருளிகி வ தீனிகி, அவன் தன்னுடைய மானத்தையும் மார்க்கத்தையும் காப்பாற்றி கொண்டான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஹலாலா ஹராமான்னு கேட்க கூடாது. இதனால் சாபக்கேடு வருமா வராதா? நம்மை விபச்சாரத்திற்கு தள்ளுமா தள்ளாதா? தனி நேரத்துல ஒரு வார்த்தை சலாம் சொல்லித்தான் பார்ப்போமே, போட்டுத்தான் பார்ப்போமே, வலைக்கும் சலாம் என்று ஒரு டைம் பாஸுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்குமா ஒதுக்காதா? இப்படிப்பட்ட வேளையில் தூண்டுமானால் அதை தூக்கி எறிய வேண்டும். இதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் காலத்துல ஒரு பெண்மணியை பார்த்து சொன்னார்கள், சொர்க்கவாசியை பற்றி நான் சொல்லட்டுமா? இதோ இந்த பெண்ணுனாங்க. வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்ட பெண் ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க. அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு வலிப்பு நோய் வருது, அதனால் நான் அடிக்கடி மயக்கம் போடுறேன், என்னுடைய ஆடையெல்லாம் விலகிருது, அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க நாங்க அந்த அம்மா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலவு சீர்த்தி சபர்த்தி வழக்கில் ஜன்னா, பெண்ணே நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், இல்லைன்னா உன்னுடைய வலிப்பு நோய் நிவாரணமாக இருக்கு, நான் துவா செய்யறேன் அப்படின்னாங்க. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, நான் பொறுமையா இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு அந்த அம்மா கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஒரே ஒரு கோரிக்கை, நான் வலிப்பு நோய்க்கு ஆளாகிற பொழுது என்னை அறியாமல் என்னுடைய ஆடை விலகி போகிறது. ஃபதுல்லாஹ லீ அல்லாஹ் யதகஷஃப், என் ஆடை இந்த வலிப்பு நோய்கிற பொழுது விலகாமல் இருப்பதற்கு துவா செய்யுங்கன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் துவா செஞ்சாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு பெண்மணி வலிப்பு நோயில் ஆட்பட்டு இருப்பாளேயானால் அந்த துடி துடித்துக் கொண்டிருக்கிற பொழுது ஆடை விலகினால் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். ஏன்? சுயநினைவுல இல்ல, சுயநினைவை இழந்து அதுவே கலண்டு போனது. அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான், தண்டிக்க மாட்டான். இருந்தாலும் அந்த அம்மா ஏன் கேட்டாங்க? அதான் முன்னெச்சரிக்கை. ஆடை விலகுவதால் இந்த பெண் குற்றம் பிடிக்கப்பட மாட்டாள், இந்த ஆடை விலகுவதால் சமுதாயம் ஒரு குற்றவாளி அவர் நிக்குமே, தப்பின் பக்கம் போய் விழுமே. அதுதான் முன்னெச்சரிக்கையான இரையச்சம். அந்த மாதிரியான இரையச்சம் உள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். இரையச்சத்தில் நம்ம எப்படி இருக்கணும் தெரியுமா? கூடுமா கூடாதான்னு கேட்கக்கூடாது.
பாதிப்பின் பக்கம் தள்ளும் என்றால் அந்த வடிகாலின் பக்கம் நான் நெருங்க மாட்டேன் என்று இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் தன் திருமறையில சொல்கிற பொழுது வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறைவா இரையச்சம் உள்ளவர்களுக்கு எங்களை முன்னோடியாக ஆக்கி இறைவாண்டு அல்லாஹ் கேட்க சொல்றான். நாம எல்லாருக்கும் எப்படிப்பட்ட முன்னோடியா இருக்கணுமா? எல்லாரை விட சிறந்தவர்களா இருக்கணும். அதை விட யாருக்கு முன்னோடி? அல்லாஹுவை பயந்தவர்களுக்கு நாம் தான் முன்னோடி. அல்லாஹுவை பயந்தவர்களுக்கு நாம் முன்னோடியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் எந்த அளவுக்கு பயப்படணும், எந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருக்கணும். அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு எல்லா முஸ்லிம்களும், குறிப்பாக ஏகத்துவவாதிகள், அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்படக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள், இந்த ஃப்ரெண்ட் விஷயத்துல பெண் தொடர்பை ஏற்படுத்துகின்ற Facebookல பெண் ஃப்ரெண்டை நிராகரிக்க வேண்டும். மகரமா இருக்கா அது தூர விடுங்க, அது பிரச்சனை இல்லை. மகரம் இல்லையா சொந்தக்காரியா இருந்தாலும் தூக்கிடுங்க. அது நாளைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு, ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு, மானக்கேடான ஒரு காரியத்தின் பக்கம் நம்மை தள்ளுவதற்கு அது ஊண்டுகோலாக இருக்க வேண்டாம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.